7/9/25 ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாடு கவரா நாயுடு மகாஜன சங்கத்தின் அமைப்பு கூட்டம் திருச்சி ஜில்லா நாயுடு மகாஜன சங்கத்தில் நமது மரியாதைக்குரிய ஆடிட்டர் வெங்கடசுப்ரமணியன் தலைமையில் நடைபெற்றது. அதிலே நம்ம இன சொந்தங்கள் அனைவரும் முன்னிலை வைக்க இந்த சங்கத்திற்கு என்ன பெயர் சூட்டுவது என்று வந்து இந்த அனைத்து உறவுகளின் ஆலோசனையை ஏற்று இதிலே மேலே பதிவு செய்யப்பட்ட தமிழ்நாடு கவரநாயுடுகள் மகாஜன சங்கம் என்ற பெயரிலேயே தொடரலாம் என்று ஏகோபித்து முடிவு செய்யப்பட்டது. அதை நிர்வகிக்க அட்டாக் கமிட்டியாக மாநில தலைவராக என்னையும், மாநில பொதுச் செயலாளராக திருவண்ணாமலை NS Selvaraj அவர்களையும், மாநில பொருளாளராக கோவை வி செல்வராஜ் அவர்களையும் மற்றும் இங்கே நிறைய துணை தலைவர்கள், துணை செயலாளர்கள், மண்டல தலைவர்கள், மாநில அமைப்பு செயலாளர் உள்ளிட்ட நிர்வாக வழக்கறிஞர் குழு தலைவர்கள் உள்ளிட்ட மகளிர் அணி போன்ற அமைப்புகளுக்கெல்லாம் நிர்வாகிகளை அறிவித்து அனைவரிடம் ஒத்துழைப்புடன் இது இன்று அறிவிக்கப்பட்டது. பைலாவை, இந்த சங்கத்திற்கான பைலாவை தயாரித்து விரைவிலே பதிவுத்துறைக்கு அனுப்புவதற்காக நமது ஆடிட்டர் நைனா அவர்களுக்கு தலைமையிலே ஒரு அவராக குழு அமைத்து விரைவிலே அந்த பைலாவை ஃப்ரேம் செய்து நாம் அனைவரின் பரிந்துரையின் பெயரிலே பதிவுத்துறைக்கு அனுப்பி நம்பர் வாங்கி அதைத் தொடர்ந்து மாவட்டம் பூராம் அமைப்புகளை வலுப்படுத்துவதற்கு வேண்டிய எவரி, அதாவது ஒவ்வொரு 15 நாளுக்கும் ஒரு தடவையும் இந்த அமைப்பு செயலாளர் வந்து ஜூம் மீட்டிங் போடுவாங்க. அதில் எல்லாரும் கலந்து கொண்டு அவங்களுடைய அந்தந்த மாவட்டத்தில் என்ன பணி செய்தாங்கன்றதை பதிவு செய்யணும். இது வந்து 6 மாதத்தில் இது ஒரு ஜெனரல் பாடி, இந்த பைலா பிரகாரம் யார் உறுப்பினர்கள்ன்றதெல்லாம் வந்துடும். அதில் ஜெனரல் பாடி வந்து 6 மாசத்துல கூட்டுறோம். அப்பயே ஊடாலேயே இப்போ இந்த இதன் வாயிலாக அனைவரும் வேண்டுகோள் எதிர்பார்ப்பின்படி விரைவில் ஜனவரிக்குள்ள ஒரு மாநில மாநாடு நமது இனத்துக்காக அதிக எண்ணிக்கையில் கொண்ட நம்ம இனத்தை வெளிக்கொண்டு வரும் வகையில் மாநில மாநாடு எங்கு போட்ட வசதியாக இருக்கும், எந்த பக்கம் போட்டான்னா மக்கள்லாம் வருவதற்கு வசதியாக இருக்கும் என்று அனைவரையும் ஆலோசனை செய்து அமைச்சர் பெருமக்களையும் விரைவிலே சந்தித்து ஒரு நல்ல தேதியினை அறிவிக்க இருக்கிறோம். ஆகவே இதன் வாயிலாக நம்ம இதில் கலந்து கொள்ளாத நம்ம இன சொந்தங்களை அனைவரும் இந்த செய்தியினை நமது இனங்களுக்கெல்லாம் பதிவு செய்து இந்த அமைப்புக்கு அனைவரும் ஒத்துழைத்து இதை வலிமை செய்ய வேண்டும் என்று இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கூடிய அமைப்பின் மூலம் உங்களை மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருச்சியில் நடைபெற்ற இந்த தமிழ்நாடு கவரா நாயுடு மகாஜன சங்கத்திற்கு வருகை புரிந்த அனைத்து நிர்வாகிகளுக்கு திருவண்ணாமலை சார்பாகவும் தமிழ்நாடு மகாஜன சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று இந்த பொதுக்கூட்டத்தில் என்.எஸ். செல்வராஜ் நாயுடு என்கின்ற என்னை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்த, மாநில பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்தமைக்கு இங்கு வந்திருந்த மூத்த நிர்வாகிகள் மற்றும் நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் மாநில நிர்வாகிகளுக்கு திருவண்ணாமலை மாவட்ட அனைத்து நாடுகள் சங்கம் சார்பாக நன்றியை தெரிவிப்பதோடு தமிழ்நாடு கவரநாயுடு மகாஜன சங்கத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நிர்வாகிகளாக திரு ஜெயக்குமார் நைனா அவர்கள் துணைத் தலைவராகவும், திரு ஆர். வசந்தகுமார் நாயுடு அவர்கள் மாநில சட்ட ஆலோசகராகவும் மற்றும் உடுமலைப்பேட்டை ராஜாராம் அவர்களை மாநில இளைஞரணி தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். மற்றும் ஜெயின் சவுந்தரராஜன் நைனா தேனி மாவட்டம் அவர்களை துணை செயலாளர், மாநில துணை செயலாளராக தேர்ந்தெடுத்துள்ளார்கள். மாநில பொருளாளராக கோவை நாகராஜ் நைனா அவர்களை தேர்ந்தெடுத்துள்ளார்கள். தேர்ந்தெடுத்த இந்த மாநில அமைப்புக்கு எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.